சாவுக்கடல் சாசன என்ற தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஒரு மாதத்தில் பல தடவை பிபிசி தொலைக்காட்சியில் ஒரு மணி நேர நிகழ்ச்சி ஒன்று ஒளிபரப்பப்பட்டது அதில் சொல்லப்பட்ட செய்திகள் கேட்போர் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்துவதாக இருந்தது இந்த நிகழ்ச்சியின் முதல் ஒளிபரப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டிலேயே காட்டப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது அதன் விஷயம் என்னவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு நாள் ஆடுமைக்கும் ஒரு அரபு சிறுவன் காணாமல் போன தனது ஆட்டுக்குட்டி ஒன்றை தேடி சாவுக்கடலை ஒட்டிய ஜோர்டான் நாட்டு மலைப்பகுதிகளில் தேடி அலைந்தான் அந்த மலைப்பகுதி கும்ரான் மலைப்பகுதி என்று அழைக்கப்படுகிறது அந்த ஆட்டுக்குட்டியை தேடிய சிறுவன் அங்கிருந்த குகைக்குள் பார்த்தபோது மண் பண்டங்களில் சுருட்டி நிரப்பி வைக்கப்பட்ட தோல் ஆவணங்களை பார்த்திருக்கின்றான் அவைகளில் சிலவற்றை எடுத்து வந்து செருப்பு தொழிலாளியான தன் தந்தையிடம் கொடுத்தான் அடுத்த நாள் தந்தையும் மகனும் சேர்ந்து குகைக்குள் இருந்த அனைத்து சொருள்களையும் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தார்கள் அந்த பழைய தோல்களை தமது செருப்பு தொழிலுக்கு பயன்படுத்த நினைத்த அந்த சிறுவனின் தந்தை தோல்களில் மொழியில் எழுதப்பட்டிருந்த வார்த்தைகளின் பொருள் புரியாமல் அதை அப்பொழுது ஜோர்டான் மன்னர் ஆட்சியின் கீழ் இருந்த கிழக்கு ஜெருசலத்தை சேர்ந்த ஒரு பழைய புத்தக கடைக்காரரிடம் கண்டித்திருக்கிறார் ஓரளவு மொழி தெரிந்த அந்த கடைக்காரர் அந்த சுருள்கள் பழங்கால செய்திகளை கொண்டதாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அவர் ஒரு சில தீனார்களுக்கு அத்தனை சுருள்களையும் அந்த செருப்பு தொழிலாளியிடமிருந்து விலைக்கு வாங்கிவிட்டார் கிறிஸ்தவரான அந்த புத்தக கடைக்காரர் அந்த சுருள்களை அந்த நகரத்தில் இருந்த கிறிஸ்தவ ஆலயத்தில் ஒப்படைத்தார் பொதுமக்களுக்கு தெரிந்தது அதில் உள்ள செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு யூதர்களும் முஸ்லிம்களும் ஆர்வமாக இருந்தார்கள் அப்போது ஜோர்டானை ஆட்சி செய்த மன்னர் உசைன் அந்த சாசன சுருள்கள் முஸ்லிம்கள் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் அடங்கிய ஒரு குழுவிடம் பொதுவாக ஒப்படைக்கப்பட்டு அந்த சுருள்கள் ஆராயப்பட வேண்டும் என்று முடிவு செய்தார் ஆனால் கிறிஸ்தவ பாதிரிமார்கள் அது தனியார் சொத்து என்று வாதிட்டார்கள் அதை பொதுவில் வைக்க மறுத்துவிட்டார்கள் கிறிஸ்தவர்களில் பல அறிஞர்களுக்கு கூட அவற்றை படிப்பதற்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படவில்லை இடைப்பட்ட ஐந்தாண்டு காலங்களில் ஜெருசலத்தில் இருந்த பாதிரிமார்கள் சில குழுக்களை ஏற்படுத்தி கும்ரான் மலைப்பகுதிகளில் இருந்த குகைகளில் தேடி அலைந்து அங்கிருந்த சாசன சுருள்கள் அனைத்தையும் தங்கள் கைவசம் கொண்டு வந்துவிட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அனைத்து சுருள்களும் கிறிஸ்தவ பாதிரிமார்கள் கையில் போய் சேர்ந்து விட்டது பதினைந்தாயிரம் கையெழுத்து பிரதிகள் இவ்வகையில் இருப்பதாக தற்பொழுது கணக்கிட்டுள்ளார்கள் கடந்த ஆண்டுகளுக்கு மேல் அந்த சாசன சுருள்களில் அடங்கிய செய்திகளை ஒரு குறிப்பிட்ட கிறிஸ்தவ பாதிரிமார்கள் அடங்கிய குழு மறைத்து வந்தார்கள் பல கிறிஸ்தவ அறிஞர்களும் ஆராய்ச்சியாளர்களும் அதை படிப்பதற்கு ஆர்வம் கொண்டு கேட்டபோதெல்லாம் அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது சாசன சுருள்களை கைவசம் கொண்ட குழுவில் ஒருவர் இறந்துவிட்டால் அவருக்கு பதிலாக அந்த குழுவில் உள்ள மற்றவர்களால் வேறொரு பாதிரியால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கு மட்டுமே அதை படிப்பதற்கு உரிமை வழங்கப்பட்டு வந்தது இவ்விதமாகவே இவ்வளவு காலமும் அந்த சாசன சுருள்களின் செய்தி ரகசியமாக வைக்கப்பட்டு வந்தன இந்த ரகசிய காப்பில் போப்பாண்டவரின் வாட்டிக்கன் சபை முன்னணியில் இருந்தது தோளில் பதிந்த அந்த பழங்கால சாசனம் அழிந்துவிடும் நிலையை கண்ட அதன் ரகசிய காப்பாளர் அச்சாசனங்களை நுண்ணிய படங்கள் எடுத்தார்கள் அதன் ஒரு செட் போட்டோ காப்பிகள் அமெரிக்காவில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் இருக்கும் ஒரு நூலகத்துக்கு பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்டது ஆண்டு அந்த ஐஸ்மேன் என்ற அறிஞர் நியமிக்கப்பட்டார் அவர் முன்பே அந்த சுருள்களை படிப்பதற்கு ஆர்வம் காட்டி அதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டவர் இப்போது தனது அதிகாரத்தில் உள்ள நூலகத்தில் இருந்து சாசன சுருள்களின் நுண்ணிய போட்டோக்களை பெரிய அளவில் போட்டோ எடுக்க செய்து அவற்றை படித்தார் அவற்றை படித்த போது தனக்கு ஆச்சரியம் ஏற்பட்டதாக வாக்குமூலம் அளித்தார் எவ்வளவு காலமும் கிறிஸ்தவ சபை அந்த சாசன சுருள்களை மற்றவர்களுக்கு காட்டாமல் இருந்ததன் உள்நோக்கம் என்ன என்பதையும் புரிந்து கொண்டதாக கூறினார் மைக்கேல் வைஸ் என்னும் சிகாகோ பல்கலைக்கழக மொழி பேராசிரியர் ஒருவரின் உதவியை கொண்டு அந்த சாசன சுருள்களில் முக்கியமானது என்று அவர் கருதிய நூறு கையெழுத்து பிரதிகளை ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்து வெளியிட்டார் அந்த புத்தக வெளியீடு கிறிஸ்தவ உலகத்தை ஒலுக்கியது என்றும் குறிப்பாக கிறிஸ்தவ மத ஆலயங்கள் பேரதிர்ச்சியில் உறைந்து போனது என்றும் அந்த டாக்குமெண்ட்ரியின் செய்தியாளர் சொன்னார் மேற்கத்தியர்களின் மத நம்பிக்கையை தகர்ப்பதாக அந்த புத்தக வெளியீடு இருந்தது என்றும் ஆகவே அந்த இரு அறிஞர்களும் சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்ற அச்சம் இருந்தது என்றும் அதன் செய்தியாளர் குறிப்பிட்டார் அப்படி எது நடந்தாலும் அதை தாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் இதற்கு அஞ்சி ஒரு மிகப்பெரிய பேருண்மையை உலகத்திலிருந்து தாங்கள் மறைக்க விரும்பவில்லை என்றும் அவ்விரு அறிஞர்களும் வெளிப்படையாக கூறுவதையும் அந்த டாக்குமெண்டரி தொலைக்காட்சி பதிவு செய்தது கிறிஸ்தவ மத ஆலயங்களில் இப்போது இயேசுவின் பெயரால் செய்யப்படும் மத சடங்குகளும் வழிபாடுகளும் ஆரம்ப கிறிஸ்தவர்களிடம் நடைபெறவில்லை என்பதையே சாசன நிரூபிக்கின்றது இந்த சடங்குகளுக்கும் இயேசுவின் பிரச்சாரத்திற்கும் கொள்கை கோட்பாடுகளுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்றும் அவை அனைத்தும் பவுல் என்பவரால் பிற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்டவை இதுதான் உண்மையாகும் மொத்தத்தில் இப்போது இயேசுவின் பெயரால் சொல்லப்படும் அனைத்து கிறிஸ்தவ கொள்கைகளும் பொய்யானவை அவற்றை இயேசுவிற்கு அடுத்த தலைமுறையில் வாழ்ந்த உண்மையாளர்களின் வாழ்வில் காண முடியவில்லை மேற்கண்டவாறு அறிஞர் ஐஸ்மேன் கூறும்போது ஒரு யூதரிடம் அவற்றை பற்றி வாதம் செய்கையில் அது இஸ்லாத்தை உறுதிப்படுத்துகிறது என்று ஆணித்தரமாக கூறினார் அந்த நேரத்தில் அந்த வாதம் நிறுத்தப்பட்டு மறு காட்சி காட்டப்பட்டது இதே முறையில் மைக்கேல் வைஸ் என்ற அறிஞரும் பேசும்போது அது இஸ்லாத்தை உறுதிப்படுத்துகின்றது என்று கூறுகிறார் இங்கும் காட்சி மாற்றப்பட்டது ஆகவே இந்த சாசன சுருள்கள் எந்த வகையில் குரானையும் இஸ்லாத்தையும் உண்மைப்படுத்துகின்றது என அவர்கள் கூறுகிறார்கள் என்பதை பார்வையாளர்களால் தெரிந்து கொள்ள முடியவில்லை அந்த செய்தியிலிருந்து நாம் ஆச்சரியமான உண்மையை தெரிந்து கொள்கிறோம் ஈசா அலி இஸ்லாம் அவர்களுக்கு இறைவன் இஞ்சில் எனும் வேதத்தை வழங்கியதாக திருக்குர்ஆன் பல இடங்களில் கூறுகிறது பைபிளின் புதிய ஏற்பாடு என்பது இயேசுவுக்கு கடவுள் வழங்கியதில்லை என்றும் மாறாக இயேசுவைப் பற்றி மற்றவர்கள் எழுதிய குறிப்புகள்தான் புதிய ஏற்பாடு என்பது தெளிவாக புரிகிறது எந்த இறைவேதத்தை வேதத்தை மறைத்தார்களோ அதைத்தான் இயேசுவின் வழிவந்த நல்ல மனிதர்கள் தங்களுடன் எடுத்து சென்று குகையில் தங்கினார்கள் என்று முடிவு செய்ய போதுமான காரணம் இருக்கிறது குரானை ஒத்திருக்கின்றது என்பதுதான் அந்த சாசன சுருள்களை படித்த கிறிஸ்தவ அறிஞர்களின் கருத்தாகும் இஞ்சியில் எனும் வேதத்தை திருக்குறான் உண்மைப்படுத்துவதாக திருக்குறானும் பல இடங்களில் குறிப்பிடுகின்றது كانوا من آياتنا عجبا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا فضربنا على آذانهم الكهف سنين عددا ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه لن ندعو من دونه لا هل لقد قلنا إذا شططا هؤلاء قوم اتخذوا من دونه آلهة لولا يأتون عليهم بسلطان